தேவ நற்கருணை சந்நிதியில் காலை ஜெபம். ஓ அதி உன்னத மதுரம் பொருந்திய இயேசுவே, அடியேன் உமது கிருபாசன தண்டையில் திரும்ப வந்து சேருமளவும் இந்நேரம் மட்டும் இருண்ட இந்த இரவு நேரம் முழுவதும் எனக்காக பொறுமையாய் காத்தருளினீரே. என் அன்பிற்குரிய இயேசுவே, இப்போது இதோ நான் உமது சந்நிதியில் வந்து சேர்ந்தேன். கடந்த இரவு நேரம் முழுவதும் தேவரீர் எனக்காக காத்திருந்தும் போதாமல் இந்நாள் ஜீவியத்தையும் எனக்கு கட்டளையிட்டு உமது ஸ்தோத்திரத்திற்காகவும் என் ஆத்தும இரட்சணியத்துக்காகவும் உழைத்து பேறு பலனை சம்பாதிக்க ஆயுளை தந்தருளினீரே. இப்பேறு பெற்ற நன்மைகளுக்காக நான் என் முழு இருதய நன்றி அறிதலோடே தேவரீருடைய திருப்பாதத்திலே ஓடி வந்து என்னை முழுதும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. இன்று தாழ்ச்சி சிரவணமுள்ளவனாகவும் சின்னஞ்சிறுவர்களுக்குரிய கபடற்றத்தனமுள்ளவனாகவும் என்னை புதுப்பித்து உமது திருசித்தத்துக்கு முழுதும் அமைந்து நடக்க வரப்பிரசாதம் தந்தருளும். கடைசியாய் உம்மை உருக்கமாய் சிநேகித்து சேவிக்கிறவர்களுக்கு தேவரீர் தாமே வார்த்தைப்பாடு கொடுக்கிற நித்திய சம்பாவனைக்கு அடியேனும் பாத்திரவானாக தயை செய்தருளும் சுவாமி. ஆமேன்.